ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் வச்சு தான் இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி வீடியோஸ் போட்டிருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பச்சரிசி புழுங்கல் அரிசி எல்லாம் கிடைக்காது. எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய மாதிரியான ஒரே அரிசின்னு பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஆன்லைனில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாயிலிருந்து கிடைக்குதுன்னு நினைக்கிறேன் கேஜி. ஸோ வந்து எங்கே இருந்தாலுமே அந்த அரிசியை வாங்கி இட்லி மாவு வந்துட்டு ஆட்டிக்கலாம். ஸோ அந்த இட்லி அரிசியை வச்சு நல்லா சாஃப்டான பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி, அதே சமயத்தில் அதே மாவில் நல்லா முருகலான தோசையும் வர மாதிரியான இட்லி மாவு ப்ளஸ் தோசை மாவு எப்படி ஆட்டுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நீங்கள் மாவில் வந்துட்டு இட்லியும் சுட்டுக்கலாம், தோசையும் சுட்டுக்கலாம், ரெண்டுமே வந்துட்டு நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா கிலோ அறுபத்தஞ்சு ரூபான்ற கணக்கில் இட்லி அரிசி வந்துட்டு நான் மாதம் ஒரு அஞ்சு கிலோ அந்த மாதிரி வாங்கி வச்சுப்பேன். நார்மலாக நான் ரேஷன் அரிசியில் இட்லி மாவு ஆட்டினாலும் இதை வந்து கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிப்பேன். ஸோ இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு இந்த அரிசி கிடச்சிருங்க. ஸ்டோர்ஸில் கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். கிலோ வந்து அறுபது அறுபது ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து டீ குடிக்கிற டம்ளரில் இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த ரேஷியோவில் நீங்கள் மாவாட்டி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு நாலு பேர் இருக்க ஃபேமிலி அப்படின்னா ரெண்டு டைமுக்கு நீங்கள் தாராளமாக வந்து இட்லியும் தோசையும் வந்துட்டு சுட்டு சாப்பிட்லாம். ஸோ இந்த டீ குடிக்கிற டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி, வெறும் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அடுத்ததாக இதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து. உளுந்து வந்து ரொம்ப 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 முக்கியங்க. நல்ல குவாலிட்டியான உளுந்தாக இருந்தால் தான் உங்களுக்கு இட்லியும் சரி தோசையும் சரி நல்லா சூப்பராக வரும். விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு உளுந்து நீங்கள் வாங்கி போட்டு செ மாவாட்டி செஞ்சீங்க அப்படின்னா இட்லி எப்படி ஆகும்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உப்பி வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அமுங்கி புஷ்ஷுன்னு ஆயிரும். ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் காசு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் அதிகமானாலும் பரவாயில்ல, நல்ல குவாலிட்டியான உளுந்து வாங்கிக்கோங்க. ஸோ மூணு டம்ளர் இட்லி அரிசிக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவு உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா குட்டி ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூணையுமே நல்லா தண்ணியில் அலாசிட்டு எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம எந்த டம்ளரில் வந்து அரிசியும் உளுந்தையும் அளந்தோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு அவில் ஆட் பண்ணிக்கலாம். அவில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை அலாசிட்டு வேறு த நல்ல தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம அவில் ஆட் பண்ணி அலாசணும் அப்படின்னா தண்ணியில் கரைஞ்சிரும். அதனால தான் கடைசியில் அவிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஏன்னா வந்து அரிசியும் உளுந்தும் சீக்கிரமாக வந்து ஊறிடும். ஆனால் அந்த வெந்தயம் ஊறுறதுக்கு வந்து கண்டிப்பாக டைம் வேணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரமே நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. ஸோ நான் இந்த மாவை பார்த்தீங்கன்னா மிக்சியில் தான் வந்துட்டு அரைக்க போகிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒன்றா நான் ஊற வச்சேன். இதுவே நீங்கள் அதிகமான அளவில் நீங்கள் செய்கிறீங்க, கிரைண்டரில் ஆட்டுறீங்கன்னா உளுந்தியும் அரிசியும் தனித்தனியாக வச்சுட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்துட்டு கம்மியாக ஒரு ரெண்டு நேரத்துக்குன்றனால நான் மிக்சி ஜார்லேயே வந்துட்டு இதை அரைச்சிக்க போகிறேன். இப்போது தண்ணியை நல்லா வடி வடிச்சிட்டு வெறும் அந்த ரைஸை மட்டும் நம்ம மிக்சி ஜார் பெரிய ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதை விட கொஞ்சம் குட்டி ஜார்னால் நீங்கள் ரெண்டு டைமாக போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் மிக்சி ஜாரில் மாவாட்ட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐஸ் வாட்டர் இல்லைன்னா ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு மாவாட்டுங்க. ஏன்னா கிரைண்டரில் ஆட்டும் போது அந்த அளவுக்கு வந்து சூடு ஏறாது. ஆனால் மிக்சியிலன்னும் போது கண்டிப்பாக மிக்சி வந்து சூடாகும். ஸோ மாவு வந்து நமக்கு சூடாகக்கூடாது. சூடாச்சுன்னா அந்த உளுந்து வந்து பொங்கி வராது. அதனால் ஐஸ் க்யூப்ஸ் நல்லா தாராளமாக நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அந்த மாவோட பதத்துக்கு நம்ம ஆட்டணும். அதிகமாக தண்ணி ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் பார்த்து கரெக்டாக பக்குவமாக ஐஸ் க்யூப்ஸும் இல்லை ஐஸ் வாட்டரும் ஆட் பண்ணி கரெக்டான பதத்தில் நம்ம மாவாட்டி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், சரியான பதத்தில் மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் நம்ம மாவு ஆட்டி எடுக்கணும். இப்போ இந்த மாவை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்துக்கு மாவை மாற்றினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு ஒரே ஒரு அடி அடிச்சுட்டு அந்த தண்ணியை இதில் கலந்து விட்டுறலாம். பாருங்கள், தண்ணி வந்து அந்த மாவோட பதம் வந்து இந்த மாதிரி இருக்கணும், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா இட்லி ஊற்ற முடியாது. ஸோ ஓரளவுக்கு திக்காகவே வச்சுக்கோங்க. நீங்கள் தோசை ஊற்றும் போது வேணால் கொஞ்சம் தேவைப்பட்டால் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் பார்த்தீங்கன்னா உப்பு கலந்துடுறேன். கூடவே புளிச்ச மாவை கொஞ்சம் சேர்த்திட்டு நல்லா கலந்துட்டு நான் வைக்க போகிறேன். ஏன்னா நான் வந்துட்டு இருக்கிறது சில் பிளேஸ் அப்படின்றனால மாவு புளிக்கிறதுக்கு நிறையாவே டைம் எடுத்துக்கும். நான் இந்த மாவை கலந்து கலந்து வச்சாலே பார்த்திங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு தான் புளிக்கும், ரொம்ப வந்து புளிக்காது மாவு. அதனால் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவை கலந்து வச்சுக்கோங்க. நைட் ஆட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு புளிச்சிரும் அப்படின்னா புளிச்ச மாவு நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நைட்டு நான் வந்து இதை ஆட்டி வைக்கிறேன் காலையில் டிஃபனுக்காக. இதை இப்படி எடுத்து நம்ம வச்சுட்டு காலையில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஓரளவுக்கு புளிச்சிருக்கு. ரொம்ப எனக்கு புளிக்கல, ஓரளவுக்கு புளிச்சிருக்கு. நீங்கள் நல்லா சூடான ஊரில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே மாவு வந்து புளிச்சிரும். இந்த அளவுக்கு புளிச்சாலே போதும், நமக்கு இட்லியும் சரி தோசையும் சரி நல்லா பர்ஃபெக்டாக வரும். இப்போ இட்லியும் ஊற்றிடலாம், உங்களுக்கு நான் தோசையும் ஊற்றி காட்டிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி துணி வைக்கிற அந்த இட்லி இட்லி பாத்திரத்தில் தான் இட்லி ஊற்றுறேன். இதுவே நீங்கள் வந்துட்டு ஸ்டீல் பாத்திரமாக இருந்தால் நல்லா எண்ணெயை தடவிட்டு இட்லி மாவு ஊற்றுங்க. அப்போ தான் இட்லி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக இட்லி வெந்துருச்சு. இட்லி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. அங்கே பாருங்கள், நான் லைட்டாக இப்படி தொட்டாலே உடையுது பாருங்கள். அந்த அளவுக்கு இட்லி பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்குது. அண்ட் அதே சமயத்தில் நல்லா தோசையும் பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இட்லி மாவை இந்த மாதிரி ஆட்டி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.